Praise the Lord. எல்லாருக்கும் இன்றைய பொழுதுக்கு வேண்டிய மன்னாவை கொடுக்கும்படியாக இது ஆவிக்குரிய மன்னாவாக இருக்கும் என்று இயேசு நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். பொதுவாக எல்லாரும் சர்ச்சுக்கு சண்டேனா போகணும்னு சில பேர் ரொம்ப வைராக்கியமாக கொள்கையாக இருப்பாங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். கடவுளுடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் வசனம் அழகாக சங்கீதக்காரர் சொல்கிறதை பார்க்கிறோம். அதுபோல் எல்லாம் ஆலயத்துக்கு போகிறாங்க, கர்த்தருடைய வசனத்தை கேட்குறாங்க, கர்த்தருக்குள்ளே மகிழ்கிறாங்க, எல்லாமே நடக்கும் அந்த நாளில். ஆனால் ஒரு சின்ன விஷயம், அங்கே சொல்லப்படுகிற ஒவ்வொரு திருவசனங்களையும் கேட்டு அந்த நேரத்தில் காதில் எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க. வாங்கின எல்லாருமே அந்த வசனத்தின்படி நடக்கிறாங்களான்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆனாலும் வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 22வது வசனம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களை வஞ்சியாதபடிக்கு திருவசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நிறைய பேர் வசனத்தை கேட்பாங்க, ஆனால் அதன்படி செய்வதற்கு நம்முடைய இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்கிறது. எனவே தேவ பிள்ளைகளாகிய நாம வசனத்தை கேட்கறது மாத்திரம் கிடையாது, அதன்படி செய்யணும்னு பிரயாசம். பொதுவாக ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல வர விரும்புகிறேன்னா, ஒரு பொய் சொல்லக்கூடாதுன்னு வசனம் நமக்கு போதிக்குதுன்னா, பொய் சொல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியுமான்னு ஒரு கேள்வியே வருது இல்லையா? நிச்சயமாகவே தேவனுடைய அனுக்கிரகம் இருந்தால், அவருடைய கிருபை நம்மை தாங்குமானால், இந்த பொய்ன்ற விஷயத்திற்கு நாம் அதிகமாக இடம் கொடாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ள முடியும். இப்போது பொய்ன்றதெல்லாம் சகஜமாயிடுச்சு. எல்லா சூழ்நிலையிலும் பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது பொய்ன்னு கூட உணராத அளவுக்கு பொய்களை சகஜமாக சொல்லக்கூடிய பேசக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகர் உண்டு. ஆனால் சொல்லக்கூடாது நாம் என்னைக்கு முடிவெடுக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே நம்மளை திருவசனத்தின்படி கண்ட்ரோல் பண்ணிடும். பொய் என்றது உதட்டளவில் வந்தாலும் அது உச்சரிப்பு அளவில், சத்தத்தின் அளவில், மற்றவங்களை கேட்குற அளவில் வராத அளவுக்கு தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் கொண்டு வரப்படுவோம். ஆனால் இன்றைக்கி பொய்ன்றது சத்தியம் பண்ணுறாங்க, சத்தியம் சொல்லி பொய் சொல்கிறாங்க. அப்படி அந்த அளவுக்கு பொய்யிலே முத்தினவர்கள்லாம் உண்டு. நான் உதாரணத்துக்காக சொல்ல வந்தேன், செவி கொடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. திருவசனத்துக்கு செவி கொடுக்கணும். திருவசனத்துக்கு கேட்கிற மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறா இருக்கணும்னு வசனம் சொல்லு. அதனால் பொய்ன்றது உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி நிறைய காரியங்கள் நமக்குள்ளே செய்யக்கூடாது என்று முடிவெடுத்து கர்த்தருக்கு பிரியமான கனிகளை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் இருப்போமானால், கர்த்தரை மகிழ்விக்க நம்முடைய இருதயம் ஆயத்தமாக இருக்குமானால் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் கேட்கிற மாத்திரமல்ல, அதை இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதன்படி செய்கிறவர்களாகவும் நம்மளால் இருக்க முடியும் என்பதை இந்த வசனம் நமக்கு வழி நடத்துகிறது. கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து இது உங்களுக்கு கிறிஸ்துவோடு கூட சீர்பொருந்தும்படியாக அவருடைய ஐக்கியத்தை உண்டு பண்ணும் என்று இந்த வசனத்தை கொண்டு நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசித்தால் கர்த்தரிடத்தில் நன்மை பெறுவீர்கள். இந்த வசனத்தின்படி ஆக கடவுளாக. ஆமென்.